இன்றைக்கி வீடியோவில் பருப்பு பாலக்கீரை வச்சு ஒரு குழம்பு செய்ய போகிறோம். பாலக்கீரையை கிள்ளி இது மாதிரி கிள்ளி எடுத்துக்கணும். அது உள்ளே காம்பு மாதிரி இருக்கும், அதெல்லாம் எடுத்து போட்டுடலாம். இந்த ஸ்டவ் மேலே தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கிட்டேன். பருப்பு நல்லா கழுவி 2 முறை தண்ணியில் சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது நல்லா வெந்து வரட்டும். இது கூடவே காஞ்ச மிளகா ஒரு 7-8 காஞ்ச மிளகா கிள்ளி சேர்த்துக்கலாம். ஒரு மூடி போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். பருப்பு நல்லா வெந்து வந்துடுச்சு. இது கூட பூண்டு ஒரு பெரிய பூண்டு உரித்து சேர்த்துக்கலாம். நல்லா கலரி விட்டுக்கோங்க. இந்த டைமில் தக்காளி ஒரு 4 தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். பருப்புலேயே சேர்த்து நல்லா வெந்து வேக வைப்போம். இது கூடவே பாலக்கீரையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக பாலக்கீரையை மேலே மேலே போட்டு நல்லா அமுத்தி விட்டுடுங்க. வெந்து வரும்போது பாலக்கீரை நல்லா அமுங்கி வந்துடும். மாதிரி நல்லா பிச்சு போட்டுக்கோங்க. இப்போ கடை மசிக்கும்போது ஈஸியாக இருக்கும். நீங்கள் சுருக்கத்தி வச்சு கூட சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பருப்பு பாலக்கீரை குழம்பு சப்பாத்தி, ரைஸு, களி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நல்லா இது மாதிரி கையிலேயே அமுத்தி விட்டுருங்க. இல்லை கரண்டியால் நல்லா திருப்பி விட்டுருங்க. இப்போ ஒரு மூடி போட்டு 10 நிமிஷம் வேக விடுவோம். பாலக்கீரை நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா 2 முறை கலரி விட்டுட்டேன். பாருங்க, நல்லா வெந்து பருப்பு கீரை ரெண்டுமே நல்லா சேர்ந்து வெந்து வந்துடுச்சு. இது கூடவே கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆற வச்சு மசிச்சுக்கோங்க. கருப்பு சட்னி இருந்தால் மசிச்சுக்கோங்க. இல்லைன்னா நல்லா ஆற வச்சு மிக்சியில் ஒரு 2 பல்ஸு விட்டு எடுத்துக்கோங்க. ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சு நல்லா சூடு பண்ணிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
இது கூட கடுகு சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு கால் ஸ்பூனு, வெந்தயம் ஒரு கால் ஸ்பூனு, சீரகம் ஒரு கால் ஸ்பூனு எல்லாம் சேர்த்து நல்லா பொரிய விடுவோம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது கூடவே 2 காஞ்ச மிளகா கிள்ளி சேர்த்துக்கலாம். நல்லா கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதக்கிக்கலாம். நல்லா சிம்மில் வச்சு பொறுமையாக வதக்கிக்கோங்க. காஞ்ச மிளகாயும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பச்சை மிளகாவும் ரெண்டு சேர்த்துக்கிட்டேன் நான். நல்லா வாசமாக இருக்கும். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம் ஒரு 2 நிமிஷம். சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே பெருங்காயம் ஒரு கால் ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கிட்டேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கி வருது. கீரை நல்லா ஆற வச்சு மசிச்சு எடுத்துக்கிட்டேன். மிக்சியில் 2-3 பல்ஸு விட்டு எடுத்துக்கிட்டேன் நான். கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ கீரையை சேர்த்துக்கலாம். நல்லா மசிச்சிருச்சு கீரை. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு கொதி விட்டு இறக்கிக்கோங்க. நல்லா கலரி விட்டுட்டே இருங்க. ஒரு கொதி வந்தால் போதும். கீரை ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. பாத்திரத்தையும் நல்லா கழுவி ஊற்றிக்கிட்டேன். தாளிக்கும்போது காஞ்ச மிளகா சேர்த்தோம்னா வாசமாக இருக்கும். நல்லா கலரி விட்டுக்கலாம். உப்பு சரியாக போச்சான்னு பார்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. கொஞ்சமாக உப்பு பத்தலை, உப்பு போட்டுக்கலாம். நீங்களும் இதே மாதிரி பண்ணி சாப்பிட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். என் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.